pollachi அருகே ஆழியாறு அணையில் இருந்து பழைய ஆயக்கட்டு பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு. covai மாவட்டம் pollachi அருகே உள்ள ஆழியார் அணையில் இருந்து பழைய ஆயக்கட்டு பாசனத்திற்கு தண்ணீர் வழங்க வேண்டும் என விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்தனர். விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு ஆழியார் அணையில் இருந்து பாசனத்திற்கு இன்று தண்ணீர் திறந்துவிட உத்தரவிட்டது. இதனை அடுத்து இன்று பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் நரேந்திரன் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மலர்தூவி ஆழியார் அணையில் இருந்து தண்ணீரை திறந்து வைத்தனர். அணையிலிருந்து வினாடிக்கு இருநூற்றி ஐம்பது கன அடி தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆழியார் அணையில் இருந்து பழைய ஆயக்கட்டு பகுதிகளான அரியாபுரம், பள்ளிவிளங்கால், பெரியணை, வடக்கலூர், காரப்பட்டி ஆகிய ஐந்து வாய்க்கால்கள் மூலம் பாசன வசதி பெறுகின்றன. இதில் நெல், கரும்பு, வாழை, தென்னை உள்ளிட்ட ஆறாயிரத்தி நானூறு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. முதல் போகத்திற்கு இன்று முதல் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி முடிய நூற்றி ஐம்பத்தி மூன்று நாட்களுக்கு தண்ணீர் திறக்கப்படுகிறது. தற்போது நீர் இருப்பினை பொறுத்து அணையில் இருந்து ஆயிரத்தி இருநூற்றி ஐந்து மில்லியன் கன அடிக்கு மிகாமல் தண்ணீர் திறந்துவிட அரசு அனுமதி அளித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.